ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஐம்பொன்னில் டாலர், சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச dollar chain collections, gold dollar chains எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபார்மிங் ஐட்டத்தில் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். வீடியோஸை பார்க்க உங்களுக்கும் ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்அவே கிஃப்ட்டுமே இருக்குங்க. இந்த அழகான கோல்டு லுக் பாருங்கள், டாலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே இருக்குது. பேட்டர்ன் செயின் பார்த்தீங்கன்னா லிங்க் செயின் மாடல் உங்களுக்கு வரும். 24 இன்ச்சஸ் இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிவ் அவே கிஃப்ட்டு. இந்த கிவ் அவே கிஃப்ட்டில் நீங்கள் பங்கு பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸ் நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட் வந்து சேர்ந்துடுங்க. கண்டிப்பாக எல்லா வீடியோஸ்க்குமே நம்ம கிவ் அவே கிஃப்ட் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் டாலர் செயின் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி கலர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அம்மன் முகம் வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. ட்ரெடிஷ்னல் லுக்காக ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்கணும் பார்க்கும்போதே வந்து இதை போடணுன்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் மல்டி கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பேட்டர்ன். செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ் மாடல் செயின் 30 இன்ச்சஸில் நம்ம வந்து நிறைய பேர் என்கிட்ட இந்த எஸ் மாடல் செயின் வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். எஸ் மாடல் 30 இன்ச்சஸில் எஸ் மாடல் செயின் மட்டுமே நம்ம 700க்கு மூவ் பண்ணுவோங்க. எல்லாமே நம்ம ஆடி மெகா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த செயின் பார்த்திங்கன்னா ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டத்தில் வர செயின்ங்க. உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். எஸ் மாடல் செயின் நல்ல லென்த் பாருங்கள், நல்ல ஒரு லென்த்து ஐம்பொன் டாலரோடு உங்களுக்கு கிடைக்கிது. கீழே ஃபுல்லாக ஒயிட்டு இந்த ஜால் வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேட்டர்ன் இப்படி தாங்க வரும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 899 மட்டும்தாங்க. 1200 ரூபாய் இல்லாமல் இந்த செயின் நீங்கள் டாலர் செயின் கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. 30 இன்ச்சஸில் சுத்தமான ஐம்பொன் டாலர், இவ்வளோ பெரிய டாலர் வச்சு உங்களுக்கு வாங்க முடியாது. 899 தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சேம் வந்து 24 இன்ச்சஸ் மாடல் ஹார்டின் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அது எஸ் மாடல் மாதிரி இது உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் இருக்குங்க மாடல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டாலர் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்மன் தாங்க உருவம். அழகாக அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அம்மன் நெத்திக்கு மேலே அழகாக அந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு தாமரை பூவில் உட்காந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. தாமரை பூ லக்ஷ்மி வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்புமே அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தாமரை பூ மேலே இருக்க லக்ஷ்மி நிறைய பேர் வேர் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க அது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான ஃபார்மிங் பென்டன்டோட உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் செம்மையாக இருக்குங்க. பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் ட்ராப்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். அழகாக டபுள் அன்னப்பறவையில் தாமரை பூ லக்ஷ்மி ரொம்ப அழகாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா மாங்காய் மாதிரியான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 26 இன்ச்சஸ் வந்துடுங்க உங்களுக்கு. இது அரௌண்ட் பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. ஆஃபர் 599 மட்டும்தாங்க இது. சாரி, 550 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 550 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு 26 இன்ச்சஸில் கேரண்டி ஐட்டத்தில் ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டத்தில் ஒரு டாலர் செயின். அப்படியே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக்குங்க. செமையாக இருக்குது பேட்டர்ன். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சாரீ கட்டி நீங்கள் நீட்டாக போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். 550 தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஹோம்லி லுக்காக ட்ரெடிஷ்னல் லுக்காக பார்க்கும்போதே பாருங்கள் பெண்டன்ட் எந்த அளவுக்கு இருக்குது. ஃப்ளவர் பேட்டர்ன், ஃப்ளவர் பேட்டர்னில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ட்ராப்ஸு எம்ராய்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்திங்கன்னா ஒரு new design, link pattern chain சொல்லுவாங்களா அந்த மாதிரியான ஒரு நியூ டிசைன். நல்ல ஒரு கனமான செயின்னே சொல்லாங்க. நல்லாயிருக்கும். கழுத்துக்கு ஒரே ஒரு செயின் போட்டால் கூட போதும், உங்களுக்கு நிறக்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். 26 இன்ச்சஸில் வரும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. 550 ரூபா மட்டும்தான் இந்த செயினோட விலை. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சேம் அதே மாதிரியான மாடலில் இருக்கேன். செயின் அதே மாடலுங்க. பெண்டன்ட் உங்களுக்கு வேறு மாதிரி மாறும். ஹார்ட் இன் ஷேப் மாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஹார்ட் இன் ஷேப் வந்து கழுத்தில் போடும்போது நல்ல ஒரு பட்டையாக தெருப்பாக நல்லா இருக்குங்க. இந்த செயின் லுக்கு நிறைய பேர் போட்டு நம்ம பார்த்துருப்போம். கோல்டுலேயுமே நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு டிசைன். நிறைய பேர் ஷார்ட் செயின்லாம் எடுத்து பாருங்க, நிறைய பேர் இது மாதிரி தான் வாங்கி போட்டிருப்பாங்க. பெண்டன்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான பெண்டன்ட் சொல்லாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ் அப்படியே பார்த்திங்கன்னா 916ல் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்குது. அழகாக ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. இதெல்லாம் ஒரு 750 ரூபா 800 ரூபா இல்லாமல் இந்த 26 இன்ச்சஸில் கேரண்டி ஐட்டத்தில் உங்களால் டாலர் செயின் வாங்க முடியாது. ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால உங்களுக்கு 550 மட்டும் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் கட்டிங் செயினில் உங்களுக்கு டாலர் வச்சா மாதிரி சிங்கிள் லூப் டாலர் வருதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம க்யூட்டாக இருக்குங்க. இந்த ஃப்ளார் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. 24 இன்ச்சஸில் பாக்ஸ் கட்டிங் செயின்.
அழகாக இருக்கும். நீங்கள் கேர்ள்ஸ் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்க தான் வந்து போடணும்னு இல்லை. அழகாக ஒரு ஆஃப் சாரி கட்டும்போதோ அந்த மாதிரிலாம் ரொம்ப போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாரீ கட்டும்போது கூட நீட்டாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே வந்து நல்லா இருக்குது. இது வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும் இந்த செயின். ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோங்க. 530 ரூபா வருங்க. பாக்ஸ் கட்டிங்கில் இந்த டாலர் செயின், நம்ம செயின் மட்டுமே பாக்ஸ் கட்டிங்கில் 24 இன்ச்சஸில் 500க்கு மூவ் பண்ணுவோம். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு ஆடி ஆஃபரில் 530 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் ஓம் டாலர் கொடுத்துருக்கோங்க. ஓம் டாலர் தாங்க நிறைய பேர் வாங்குகிற ஒரு கலெக்ஷன்ஸ். ஓம் பாக்ஸ் கட்டிங்கில் ஓம் டாலர், இது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 530 ரூபா மட்டும்தாங்க. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கேரண்டி செயின், நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டத்தில் வர செயின்ங்க. நல்ல ஒரு பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும்லாம் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு 3 to 4 years வருங்க. நல்ல கேரண்டி இது. ரெகுலராக போட்டிங்கன்னா உங்களுக்கு 1 இயர் கிட்ட வரும். 530 மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே ஒரு பாக்ஸ் கட்டிங் செயின் தான். 24 இன்ச்சஸ் செயின் பாக்ஸ் கட்டிங்கில் டாலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பெண்டன் சூப்பராக இருக்குங்க. அப்படியே கோல்டு லுக்குங்க. எல்லாத்துக்கும் அதே மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ். கோல்டில் கூட இந்த மாதிரி டாலர் கலெக்ஷன்ஸ் இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். ஹேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் தொங்குற மாதிரியான ஒரு பேட்டர்ன் நல்லா இருக்குது. ஷைனிங் ஒர்க்லாம் அந்த கட்டிங்ஸ்லாம் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 530 ரூபா மட்டும்தான். நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து கேரளா செயின் கொடுத்துருக்கோங்க. இந்த டபுள் சைடில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரும்பு பேட்டர்ன் மாதிரியான எஸ் மாடல் செயின் தான் சொல்லுவாங்க. இதுவுமே அரும்பு பேட்டர்ன் மாடலில் உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். டாலர் பார்த்திங்கன்னா சிங்கிள் லூப் டாலரில் உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன், ஒரு மயில் தோகையை விரிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன், ஒரே ஒரு ரூபி ஸ்டோனில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப அழகான ஃபினிஷிங். சேம் இதுவுமே கேரண்டி ஐட்டத்தில் வர்றது. ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 530 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஷார்ட் செயின்லேருந்து எல்லாருமே புக் பண்ணுறது S model chain, apple chain அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேட்டர்னில் கேரண்டி ஐட்டத்தில் வர கண்டிப்பாக கேரண்டி ஐட்டமுங்க. இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்க அத்தனை டாலர் செயினுமே ஐம்பொன்னில் கேரண்டி ஐட்டத்தில் வர கேரண்டி ஐட்டம் கலெக்ஷன்ஸ் தான். பெண்டன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஏரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹோட்டின் ஷேப்பில் உங்களுக்கு டபுள் சைடு உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் 530 தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங், thank you for supporting friends. Thank you.